மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அனைத்து மாவட்டங்களுக்கான நடமாடும் பன்னோக்கு கண் மருத்துவ பிரிவு சேவை வாகனங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தேசிய நலவாழ்வு குழுமத்தில் பார்வை இழப்பு தடுப்பு திட்டத்தை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. கரூர், நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, தஞ்சாவூர் மற்றும் கடலூர் ஆகிய 5 மாவட்டங்களில் 1.5 கோடி ரூபாய் செலவில் விழித்திரை மற்றும் கணினி கண் பரிசோதனை கருவிகள் கொண்ட குளிரூட்டப்பட்ட நடமாடும் பல்நோக்கு கண் மருத்துவமனை வாகனங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாகன சேவையினை கொடியசைத்து தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வாகனங்கள் கிராமங்களுக்கு சென்று முதியோர்களை பரிசீலித்து மருத்துவமனையில் தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும்.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பாஸ்கர், இந்த திட்டத்தின் சிறப்புகள் என்ன, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் கண்ணொளி காப்போம் என்ற திட்டத்தின் கீழ் மாவட்டங்களுக்கான நடமாடும் கண் மருத்துவ பிரிவு சேவை வாகனங்களை கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார். இந்த வாகனங்கள் கரூர், நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, தஞ்சாவூர், கடலூர் ஆகிய 5 மாவட்டங்களுக்கு இந்த வாகனங்கள் எல்லாம் செல்லும். தமிழ்நாடு நலவாழ்வு குழும நிதியுதவியுடன் ஒரு 1,50,00,000 ரூபாய் செலவுல விரிவுபடுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாகனங்கள் அனைத்துமே நடமாடும் பன்னோக்கு கண் மருத்துவ பிரிவு சேவைக்காக பயன்படுத்துகிறது. கிராமங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண் பார்வை எவ்வாறு இருக்கிறது, அவர்களுக்கு என்ன மாதிரி சேவைகள் இருக்கிறது, மருத்துவ சிகிச்சை அவர்கள் உட்படுத்தக்கூடிய நடவடிக்கையில முன்கூட்டியே கண் பார்வையுடைய திறன்களை அறிந்து கொள்வதற்கான வாகனங்களாக பயன்படுத்தப்படும். நடமாடும் வாகனங்களாக அவர்கள் இருப்பிடத்துக்கே சென்று அவர்களை பரிசோதனை செய்து அவர்களுக்கு ஏதாவது குறைபாடு இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து இதன் அடிப்படையில அவர்கள் சிகிச்சைக்கு உட்படுத்துவார்கள். இதன் மூலமாக கண் பார்வை குறைவு என்பது முன்கூட்டியே அறிந்து அதன் அடிப்படையில தீர்வு காணும் நடவடிக்கையாக இந்த 5 மாவட்டங்களுக்கு நடமாடும் கண் பரிசோதனைக்கான இந்த வாகனங்களை தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் கொடியசைத்து துவக்கி வைத்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தேசிய நலவாழ்வு குழுமத்தில் பார்வை இழப்பு தடுப்பு திட்டத்தை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. கரூர், நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, தஞ்சாவூர் மற்றும் கடலூர் ஆகிய 5 மாவட்டங்களில் 1.5 கோடி ரூபாய் செலவில் விழித்திரை மற்றும் கணினி கண் பரிசோதனை கருவிகள் கொண்ட குளிரூட்டப்பட்ட நடமாடும் பல்நோக்கு கண் மருத்துவமனை வாகனங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாகன சேவையினை கொடியசைத்து தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த வாகனங்கள் கிராமங்களுக்கு சென்று முதியோர்களை பரிசீலித்து மருத்துவமனையில் தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும்.